Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்கணும். ஸோ இந்த மாதத்தில் நம்முடைய வருமானங்கள் எப்படி, இந்த வருமானம் நம்ம எதன் மூலமாக நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தா, ஒன்று நம்ம வேலை, இன்னொன்று நம்ம பிஸ்னஸ். இதன் மூலமாக தான் நமக்கு சம்பாத்தியம் இருக்கணும். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நம்முடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், மற்ற விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியரை பொறுத்த வரைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அவர் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அடுத்தபடியாக உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் யார் இருக்காருன்னா சனி இருக்கார். இது உங்களுக்கு வேலை என்பது உத்தரவாதமாக இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்குற போது வேலையில் நீங்கள் சனி இருக்கிறதுனால பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எந்த ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரைவேட் செக்டராக இருந்தாலும் சரி, எம்என்சியில் ஒர்க் பண்ணாலும் சரி, கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் state or central or any other quasi government எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் எஃபர்ட், அத்தனை பேரும் எஃபர்ட் எடுக்கணும். இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா சனி இருக்கார். சனினாலே அதிக உழைப்பு குறைந்த வருவாய்னு அர்த்தம். அல்லது எஃபர்ட்டை நீங்கள் பெரிய லெவலில் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை என்ன அர்த்தம். பட் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதை மறுக்க மாட்டார். ஆனால் காலம் தாழ்ந்து எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணாமல் உங்களுடைய கரியரை நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி அப்படின்னாலே அடுத்தவங்களோட நம்ம கம்பேர் பண்ணுறது, நமக்கு கீழே இருக்கவங்க மேலே வர்றது, நமக்கு திறமை இல்லாதவங்க முன்னுக்கு வர்றது, அப்படிப்பட்ட சூழ்நிலையை அவர் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதை பார்த்து நம்ம கம்பேர் பண்ணாமல் நம்முடைய ஸ்கில் என்ன, நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டியான தனித்தன்மை என்ன, அது எப்படி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஆனால் சனி அப்படின்னாலே டிலே, காலதாமதப்படுத்துவார். உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதை மறுக்க மாட்டார். வெளியில் ப்ரொமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட்டு அல்லது இன்சென்டிவ் அல்லது போனஸ்ஸு அல்லது அரியர்ஸு அல்லது கைக்கு, இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஃபுல்ஃபில்லாக கிடைக்குமான்னா அங்கே தான் சனி வேலை செய்வார். கிடைக்கும், ஆனால் அதில் ஏதாவது ஒரு குறைபாடோடு தான் கிடைக்கும். இதுதான் சனியுடைய கேரக்டர். அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. அதெல்லாமல் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அல்லது உங்களுடைய ஃபீல்டில் ரோல் சேஞ்சஸ், அல்லது இன்னர் சேஞ்சஸ் அல்லது ப்ராஜெக்ட் மாறுறதுக்கு, அது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக ஏதோ ஒரு விதத்தில் ஜாப் என்பது இருக்குது. அதை தக்க வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் பெர்மனண்ட்டு ஜாப்பில் இருக்கேன் அப்படின்னு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ஏன்னா குருவும் உங்களுக்கு 9ல் இருக்கார். 9ஆம் இடம் நம்ம வேலையை விடுறது, வெளியேற்றப்படுவது அல்லது லாங் லீவில் இருக்கிறது, இதுவும் இந்த மாதம் உண்டு. அடுத்தபடியாக பிஸ்னஸ். இந்த மாதம் நம்முடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? சொந்த பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸில் முதலே பார்த்தோம், உற்பத்தி சார்ந்த துறை ஒரு சைடில் இருக்குது. இன் அனதர் சைட் நம்மளை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ். இங்கே ஜென்ரலி பிஸ்னஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்குற போது, பிஸ்னஸ்க்குரிய செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல இருந்தாலே பிஸ்னஸ் இருக்குது. பட் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல்லாம் உங்களுக்கு பிஸ்னஸ் விட்டு விட்டு நடக்கும். வருமானம் இருக்கா? நார்மலாக இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருவேளை உங்களுடைய ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட்டும் உங்களுக்கு ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உண்டு. அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸு, அந்த சேல்ஸ் அண்ட் சர்வீஸ்க்குரிய கிரகம் குரு, அவரும் உங்களை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்கார். வருமானத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் நம்ம கைக்கு வரதெல்லாம் தடை. ஆக ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய பிஸ்னஸில் சின்ன சின்ன தடைகளை கிரகங்கள் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா, அதுலேயும் ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கார். அடுத்தபடியாக லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பட் அந்த லோன் வாங்குறதுக்குள்ளே நீங்கள் போதும் போதும் ஆயிரம். ஆல்ரெடி ஏற்கனவே ட்ரை பண்ணியிருந்தால் கூட என்ன பர்பஸ்க்காக வாங்குகிறோமோ அதுக்கு கரெக்டாக பாருங்கள். இல்லைன்னா கடன் வாங்குகிற ஒரு பர்பஸாக இருக்கும், செலவு பண்ணுறது இன்னொரு பர்பஸ்க்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. எதிரிகள் விஷயத்தில் கவனம். எதிரிகளாக நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் இருக்குது. இல்லை மறைமுகமான தொல்லைகள் இருக்குது. எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இந்த மாதம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒருவேளை உங்களுக்கு டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குன்னா ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். சனி இருந்தாலே it's a chronic disease, அதாவது நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அல்லது ரொம்ப நாளாக நாள்பட்ட நோய்கள் இருந்து மருந்து, மெடிசன்ஸ், மாத்திரைகள் சாப்பிட்றவங்களுக்கு நோயுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹெல்த் வைஸில் ரொம்ப கவனம்.
குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, சளி தொல்லைகள் இருக்கிறவங்க, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்லாம் பிரச்சனை இருக்கிறவங்க, உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. இது இந்த மாதம் ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம். குறிப்பாக அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப கவனம். நோயிலிருந்து நம்ம ரெக்கவரி ஆகிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். பட் நோய் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் கொஞ்சம் கம்மி. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்கார், குரு பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன மாய தோற்றத்தை நமக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு ஹெல்த் விஷயத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா நார்மலாக இருக்குது. முயற்சி இல்லாமல் இல்லை, முயற்சி எடுக்கிறதுக்கு நிறைய எஃபர்ட் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல. உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கான பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் நார்மல். இந்த மாதம் யூக வணிகங்கள்லாம் அடக்கி வாசிங்க. ஷேராக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க. எல்லாமே கெயின் பண்ணுற மாதிரி இருக்கும், சுமாராக இருக்குது, கவனம். அதுலேயும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் அரசியலில் இருந்தீங்கன்னா எதிரிகளால் தொல்லை, அரசியலில் நமக்கு பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம் இதுவும் இந்த மாதம் உண்டு. இன்னொரு பக்கம் நம்முடைய 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். எத்தனை வசதிகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கவலைப்படுறதுக்கான சுச்சுவேஷனை இந்த கிரகங்கள் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், அதனால் நீங்கள் சஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கோ, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு. லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதுலேயும் நிறையா தடைகள். குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்களால் நன்மை, இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை நல்ல வழிபாடு பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு அதை காட்டிலும் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் லோன் வாங்கி சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், கார் எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் அதிகப்படுத்துங்க.
குறிப்பாக முழுமுதற் கடவுள் விநாயகரை நல்லா கும்பிடுங்க. நல்லதொரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். அவர்களால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.